வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேச சட்ட வல்லுநர்கள் அரசாங்கத்துக்கு அவசர பரிந்துரை. விடுதலை புலிகளின் முக்கிய புள்ளியை சந்தித்த ஜனாதிபதி. இடியுடன் கூடிய கனமழை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து வந்தபோது கட்டுநாயக்காவில் கைது செய்யப்பட்ட ஹரக்காட்டாவின் நண்பர். பட்டம் விட வேண்டாம், நாட்டு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இன்று ஆரம்பம். கண்டியில் எதிர்க்கட்சித் தலைவர் அவரது மனைவி மற்றும் குழந்தை சடலங்களாக மீட்பு. இரு குழுக்களுக்கிடையில் கடும் மோதல், கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞன்.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் சர்வதேச மேற்பார்வை மற்றும் நிபுணர்களின் ஈடுபாட்டை உறுதி செய்யுமாறு சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது.
நேற்று வரை குறித்த மனித புதைகுழியிலிருந்து சிறுவர்களின் எண்புக்கூடுகள் உட்பட 104 மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இதுகுறித்து விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இந்த அகழ்வினை உண்மை மற்றும் பொறுப்பு குரலுக்கான ஒரு முக்கியமான படியாக விவரித்திருக்கின்றது. எனினும் அது சர்வதேச மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப, குறிப்பாக மினசோட்டா நெறிமுறைக்கு ஏற்ப நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை ஈடுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும் விசாரணை முழுவதும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. செம்மணி மற்றும் மன்னார் போன்ற பிற இடங்களில் முன்னர் தோல்வியுற்ற விசாரணைகளை மேற்கோள் காட்டி மனித புதைகுழிகள் தொடர்பான விடயத்தை முறையாக விசாரிப்பதற்கு ஒரு தேசிய சட்ட மற்றும் நிறுவன கட்டமைப்பு இல்லாததை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு விமர்சித்துள்ளது. காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் அரசியல் மயமாக்கல் மற்றும் பயனற்ற தன்மை குறித்தும் அந்த ஆணைக்குழு கவலை தெரிவித்துள்ளது. அதன் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் அர்த்தமுள்ள வகையில் இணைந்து செயற்படவும் அழைப்பு விடுத்துள்ளது. நீதியை உறுதி செய்வதற்காக சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்துக்கு சில பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இதேவேளை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சர்வதேச மனித உரிமைகள் பேரவைக்கு சில பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அத்துடன் தொடர்ச்சியான தண்டனை விலக்கு மற்றும் இலங்கையின் சர்வதேச சட்ட கடமைகளுக்கு இணங்க இலங்கையின் பொறுப்பு கூறல் திட்டத்திற்கான ஆணைகள் நீடிக்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரைத்துள்ளது. இதேவேளை செம்மணி விசாரணையை இலங்கை எவ்வாறு கையாள்கின்றது என்பதை நிலைமாறுகால நீதி மற்றும் பொறுப்பு குரலுக்கான அதன் உறுதிப்பாட்டின் முக்கிய சோதனையாக இருக்கும் என்று சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு உண்மை, நீதி மற்றும் மீண்டும் நிகழாமைக்கான உத்தரவாதங்கள் அரசாங்கம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம் விடுதலை புலிகளின் முக்கிய உறுப்பினர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்கே என்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சி தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜேர்மன் விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜேர்மன் அரசாங்க தலைவரான சான்சலரை சந்திக்கவில்லை என்ற உண்மையை நாட்டுக்கு வெளியிடுமாறு நாம் ஊடகவியலாளர் மாநாட்டில் தெரிவித்திருந்தோம். இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியின் பௌத்த பிக்குகள் கூட்டமைப்பு இனவாதத்தை தூண்டுவதாக எனக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தனர். அத்தோடு என்னை கைது செய்யுமாறும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். ஆனால் நீதிமன்றம் சுயாதீனமாக நடந்து கொண்டது. ஜனாதிபதி ஜேர்மன் சான்சலரை சந்திக்கவில்லை. அவர் ஏன் சந்திக்கவில்லை என்பதை நாட்டுக்கு கூறுவது ஜனாதிபதியின் கடமையாகும். இதனால் மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மன் அரசாங்கத்தின் அதிகாரம் சான்சலரிடமே உள்ளது. அவர்தான் முடிவுகளை எடுப்பவர். அவரை சந்திக்காமல் ஜேர்மனிக்கு விஜயம் செய்வது பணத்தை வீணடிப்பதாகும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2023 ஜேர்மனிக்கு விஜயம் செய்தபோது சான்சலரை சந்தித்தார். இன்று ஜனாதிபதிக்கு விதிவிலக்கு இருந்தாலும் ஜனாதிபதி பதவியை இழந்த பிறகு பொது நிதியை வீணடிப்பது தொடர்பான ஊழல் வழக்கில் குற்றம் சுமத்தப்படலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் தென் மாகாணத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
வெலிகம சஹான் எனப்படும் ஹிக்கடுவ லியனகே சஹான் சிசிகலம் என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று மாலை இந்தியாவில் இருந்து திரும்பும் போது பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வெலிகமவைச் சேர்ந்த 32 வயதான சந்தேக நபர் மாத்தறை மற்றும் பாணாந்துறை காவல் பிரிவுகளில் நடந்த பல கொலைகள் மற்றும் கொள்ளைகளுடன் தொடர்புடையவர் என்று கூறப்படுகின்றது. அவர் தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள பிரபல பாதாள உலக தலைவர் நதுன் சிந்தக விக்ரமரத்ன அல்லது ஹரகாட்டாவின் நண்பர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சஹான் நேற்று இரவு மாலை 6:30 மணியளவில் சென்னையில் இருந்து வந்தபோது அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அத்துடன் சந்தேக நபர் மேலதிக விசாரணைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக களுத்துறை குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
நாட்டில் உள்ள விமான நிலையங்களுக்கு அருகில் பட்டங்களை பறக்க விடுவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
வானூர்தி நிலையங்களுக்கு அருகில் பறக்கவிடப்படும் பட்டங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக இலங்கை வான்படை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வானூர்தி விபத்துகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக இலங்கை வான்படை எச்சரிக்கின்றது. இதேவேளை வானூர்தி நிலையங்கள் மற்றும் பயணிகளின் பாதுகாப்பு காரணங்களுக்காக சர்வதேச வானூர்தி நிலையங்களுக்கு அருகில் பட்டங்களை பறக்க விடுவதற்கு தடை விதிப்பதாக வானூர்தி நிலையம் மற்றும் வானூர்தி சேவைகள் நிறுவனம் அறிவித்துள்ளது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இன்று ஆரம்பமாகின்றது.
இன்று காலை இடம்பெறவுள்ள கொடியேற்றத்துடன் மகோற்சவ பெருவிழா ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் கொடியேற்றத்துக்காக சம்பிரதாயபூர்வமாக கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. செங்குந்தர் பரம்பரையினரால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை சம்பிரதாயபூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அதன்படி யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வேல்மட முருகன் ஆலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து அங்கிருந்து சிறிய தேர் ஒன்றில் கொடிச்சீலை பருத்தித்துறை வீதியூடாக எடுத்துச் செல்லப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்தது.
கண்டியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் வீட்டில் உயிரை மாய்த்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சித் தலைவர், அவரது மனைவி மற்றும் பெண் குழந்தை ஆகியோரே இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளனர். இந்த கொலை ஜகதென்ன பகுதியில் உள்ள அவர்களது வீட்டில் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டும் வருகின்றார்கள்.
மாத்தளையில் இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் இளைஞன் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
பலாபத்வல பகுதியில் ஒரு வீட்டில் இரு தரப்பினரிடையே நேற்று ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் மாத்தளை பலாபத்தவல பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். 4 பேர் கொண்ட இளைஞர்கள் வீடொன்றுக்கு சென்ற நிலையில் அந்த வீட்டுக்காரர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வீட்டில் இருந்த ஒருவர் அருகிலுள்ள கூர்மையான ஆயுதத்தால் ஒருவரின் கழுத்தில் தாக்கியதுடன் மற்றொரு நபரை வெட்டி காயப்படுத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேச சட்ட வல்லுநர்கள் அரசாங்கத்துக்கு அவசர பரிந்துரை. விடுதலை புலிகளின் முக்கிய புள்ளியை சந்தித்த ஜனாதிபதி. இடியுடன் கூடிய கனமழை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவிலிருந்து வந்தபோது கட்டுநாயக்காவில் கைது செய்யப்பட்ட ஹரக்காட்டாவின் நண்பர். பட்டம் விட வேண்டாம், நாட்டு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இன்று ஆரம்பம். கண்டியில் எதிர்க்கட்சித் தலைவர், அவரது மனைவி மற்றும் குழந்தை சடலங்களாக மீட்பு. இரு குழுக்களுக்கிடையில் கடும் மோதல், கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளைஞன்.
இத்துடன் தமிழ்வினின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.